نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني في المنام إني أذبحك فانظر ما ترى، قال يا أبت افعل ما تؤمر وستجدني إن شاء الله من الصابرين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم إني أسألك رؤيا صالحة غير كاذبة نافعة غير ضارة. صدق الله العظيم. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குவோமாக. அல்லாஹ்வின் மகத்தான கிருபையும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நற்பாக்கியம் பொருந்திய அவர்களின் உம்மத்தின் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கனவுலகம் எப்படி இருக்கும் என்கின்ற தலைப்பின் அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் கனவோடு தான் வாழ்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாத உண்மை. கனவு எப்படி இருக்க வேண்டும், அதை குறித்து இஸ்லாம் சொல்வது என்ன, மார்க்கம் சொல்வது என்ன, இதெல்லாம் பிட்டு பிட்டாக ஆராய என்று சொன்னால், நல்ல கனவாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களிடம் சொல்லிக் கொள்ளுங்கள். ஏன்னா கனவின் மூலமாக பல பொறாமைகளும் சஞ்சலங்களும் மனக்கசவுகளும் ஏற்படும். அதே கெட்ட கனவாக இருந்தால் நீங்கள் யாரிடமும் சொல்லாதீர்கள், அதை நீங்களாக வைத்துக் கொள்ளுங்கள். என்று சொன்னால் கெட்ட கனவுடைய அடையாளம் சைத்தானுடைய அடையாளம். நம்ம தூங்கிட்டு இருக்கோம், பல கெட்ட கனவுகள் நம்மளை அறியாமே வரும். இதற்கெல்லாம் பெரிய அடையாளம் சைத்தானுடைய சூழ்ச்சி, சைத்தானுடைய திட்டம். உலகத்தில் பல நபிமார்கள் வாழ்ந்தார்கள், நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட பல நபிமார்கள் உலகத்தில் வாழ்ந்து சென்றார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக நான்கு நபிமார்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டது நாம் எல்லாம் அறிந்தது. இந்த நான்கிலும் ஆறாமாக அவங்களுக்கு வேதத்தின் ஆறாமாக நுபுவத்து தான். ஒரு கனவுடைய ஆரம்பம் என்பது நுபுவத்தாக இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கனவை மூணு வகையா பிரிக்கலாம் சொல்லுவாங்க. கனவை மூணு வகையா பிரிக்கலாம். முதல் வகை கற்பனையில் நாம் சிந்திக்கக்கூடிய கனவு. இன்னைக்கு நான் ஒரு சில விஷயங்களை மண்டையில பைத்தியம் முடிச்சு சுத்திட்டு இருக்கோம் உலகத்துல. அதை கனவு கனவு நினைச்சு பைத்தியம் முடிச்சு சுத்திட்டு இருக்கோம் உலகத்துல. அப்படிப்பட்ட சூழ்நிலை கற்பனை மூலமாக வரக்கூடிய கனவு. இன்னொரு கனவு சொல்றாங்க, ஆழ்ந்த மனது, தூங்கி கொண்டிருக்கின்றோம், எந்த உணர்ச்சியும் இல்லை, அந்த நேரத்தில் வரக்கூடிய கனவு ஆழ்ந்த கனவு. மூன்றாவது சொல்லுவாங்க ருஅயன் சாலிஹா, அழகிய கனவு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட கனவெல்லாம் வாழ்க்கையில் நிகழ்ந்தது, நம்மெல்லாம் பார்க்க முடியும்.
குர்ஆன் ஏழு வகையான கனவுகளை பற்றி சொல்லும். முதலாவதாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவை பற்றி குர்ஆன் பேசுது. நம்ம சொன்ன ஆயத்தான், ஃபலம்மா பலக மஹுஸைய கால யா புனைய இன்னி ஃபில் மனாமி இன்னி அத்பஹுக ஃபன்லுர் மா தரா கால யா புனைய தஃஅல் மா துஅமரு சஜிதுன் இன்சான சாபிரீன். என் அருமை மகனே, உன்னை நான் கனவில் கண்டேன், உன்னை அறுக்கக்கூடிய கனவில் நான் கனவில் கண்டேன். அது சொல்றாங்க அவங்க, கால யா அபதி யா அபதி ஃபஅல், நீங்க அப்படியே செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் சாபிரீன், நீங்க அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா இது அல்லாஹ்வுடைய கட்டளை. கனவு என்பது உங்களுக்கு யாரோ ஒரு கெட்ட கனவோ யாரோ மூலமாக யாரோ கனவுல வரவில்லை, கனவுல அல்லாஹ்வே சொல்றான் அவங்கள்ட்ட நீங்க செய்யுங்க, அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா பொறுமையான ஒருவனாக நீங்க கருதுவீங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி செஞ்சாங்க, வெற்றி பெற்றாங்க. இது குர்ஆன் சொல்லக்கூடிய முதல் வசனம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கனவு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகில் சிறந்தவங்க, அறிவில் கூர்மையானவங்க. அவங்க கனவு கண்டாங்க. தன்னுடைய சகோதரருக்கு கூட பிடிக்கல அந்த கனவு. அவன் கண்ட கனவு, யாவதி ராயித்து அஹத அசர கௌகபன் வஸ்ஸம்ஸ வல் கமர ராயித்து வஸ்ஸாஜிதீன், நான் கனவில் பார்த்தேன், பன்னிரண்டு நட்சத்திரங்களை பார்த்தேன், பதினோரு நட்சத்திரங்களை பார்த்தேன், ஒரு சூரியனை பார்த்தேன், சந்திரனை பார்த்தேன், இதெல்லாம் எனக்கு சஜிதா செய்தது. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரொம்ப திகைத்து போனார்கள். அந்த கனவை அந்த கனவை கனவிற்கான விளக்கம் வேண்டுமே, இந்த கனவிற்கான விளக்கம் எனக்கு வேண்டும் சொல்லிட்டு தன்னுடைய தந்தையை அணுகுறாங்க. என் தந்தையே, எனக்கு கனவுல பதினோரு நட்சத்திரமும் ஒரு சூரியனும் ஒரு சந்திரனும் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டாக உண்டாக போகுது, நீங்க பொறுமையா இருங்க, இந்த கனவை யார்ட்டையும் சொல்லாதீங்க என்ன சொன்னாங்க என்னுடைய தந்தையை சொன்னாங்க. அதையும் மீறி சொன்னாங்க. பொறாமை உச்சத்துக்கு ஏறியது நமக்கெல்லாம் தெரியும், சகோதரிய சூழ்ச்சி எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொல்லி. அதே போலதான் நாம் சொல்கின்றோம், நீங்கள் கனவு காணக்கூடிய கனவு எல்லாம் யாரும் சொல்லாதீர்கள். நல்ல கனவாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களை மாத்திரம் சொல்லுங்கள், வேற யார்ட்டையும் சொல்லாதுங்கள். கனவின் மூலம் உங்கள் பொறாமை பகமை உண்டாகும். உங்கள் நல்ல கனவின் மூலம் உங்கள் நண்பன் கூட எதிரியாக மாறிவிடுவான். மூணாவது சம்பவம் சொல்றாங்க, சிறையில இருந்தாங்க ரெண்டு பேர், அவங்களுடைய சம்பவம். அந்த கொழுத்த மாடு மெலிந்த மாடுலாம் கேள்விப்பட்டிருப்போம் வரலாறுல. அடுத்து சொல்றாங்க அந்த அரசன் கண்ட கனவு, அந்த அரசன் இருந்தாங்களே அந்த அரசனுடைய கனவு. அடுத்து சொல்றாங்க பத்ரை பற்றி கனவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரை பற்றி கனவு கொண்டார்கள். நாயகம் அல்லாஹ் கேட்கிறான், நாயகத்தை பார்த்து அவர்கள் சிறிவா சிறிதான கூட்டங்களை நீங்க எண்ணிக்கொண்டீர்களா அல்லாஹ் கேட்கிறான். அடுத்து ஏழாவது கனவு, ஏழாவது கனவு மக்காவின் வெற்றியோட கனவு, ஃபதே மக்கா, மக்கா வெற்றி கொண்டு படக்கூடிய கனவு. அல்லாஹ் ஆயத்து அழகா சொல்றான் குர்ஆன்ல, லகத் சதகல்லாஹு ரசூலஹு ரு'யா பில் ஹக் லததுகுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம இன்ஷா அல்லாஹ் ஆமினீன் முஹல்லிகீன ரூஸகும் கஸீன லா தகாஃபூன ஃபஅலிம மா லம் தஅலமு ஃபஜஅல மின் தூனி தாலிக ஃபத்ஹன் கரீபா.
மக்கா வெற்றி பெ- கொள்ளப்பட்டது. நீங்கள் கண்ட கனவு நாங்கள் உண்மையாக்கி விட்டோம். நீங்கள் மக்காவின் பக்கம் நுழையுங்கள், நுழைந்து தவாஃப் செய்யுங்கள், நீ- நீங்கள் நாடினால் உங்கள் முடியை சிரைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய செயல்கள் மூலமாக செய்யுங்கள். முஹல்லிக்கு உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. நீங்க தைரியமாக மக்கால எல்லாம் பண்ணலாம். ஏன்னா நான் உங்களை பாதுகாக்கிறேன், உங்களை செயல்களை நான் அறிகிறேன் அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் கனவு. ஒவ்வொரு கனவும் ஒவ்வொருத்தங்களை பொறுத்து மாறும். இன்னைக்கு இந்த உலகம் முழுக்க முழுக்க கனவுகளின் உலகம். அழகான தலைப்பு, கனவுலகம் எப்படி இருக்கும்? இந்த உலகம் என்பது ஒரு கனவு உலகம் தான். இன்னைக்கு பாருங்க, ஒரு பிள்ளை மாதிரி சுத்திட்டு இருக்கு, அது ஒரு கனவு. ஒருத்தன் அழகா சொல்றான் ஒரு இதுல, என்ன சொல்றான் அப்படின்னா, அது உண்மையா பொய்யாங்கிறது அவனுக்கே தெரியாது. சும்மா அவர் சொல்லி சிரிக்க வைக்கணும்ல ஏதாவது சொல்றான். ஓ, நான் கனவுல பார்த்தேன், அது புள்ளி என்ன பார்த்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ அழகா வந்த கனவுல அந்த நட்சத்திரம் மின்னுது பத்தியா வானத்துல, அதே மாதிரி அழகா மின்னு நீ இன்னொன்னு பார்த்தேன், ஆனா உன்னை பார்த்து அது சிரிச்சிச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா சிரிச்சிச்சா? ஆமா, நீ பல்லு தேய்ச்சி நாலு ஒரு வாரம் ஆக போய் சிரிக்க தான் செய்ய நீ பார்த்து. இப்படிலாம் யாரை எப்படி மயக்கணும் அப்படிலாம் மயக்கிறாங்க. கனவுல என்ன காண்பது என்பது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மார்க்கம் கனவை ஆதரிக்கு, அதே கனவு நல்ல கனவாக இருக்க வேண்டும். அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, சஹாபாக்களுக்கு பின்னால், நபிமார்களுக்கு பின்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பின்னால் இமாம் இப்னு சீரின் சொல்லுவாங்க. கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்களோட ஒரு ஆள் வந்து சொல்றாங்க, நான் கனவில் பாங்கு சொல்வதாக கண்டேன். இப்னு சீரின் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க விரைவில் ஹஜ்ஜி செய்ய செய்வீர்கள் சொல்லுவாங்க. ஏன் இவங்க உங்கள்ட்ட வந்து சொல்லணும்? ஏன்னா மார்க்கத்துடைய அதிகமான விளக்கம் பெற்றவர்கள் இவரிடம் சொன்னால்தான் தன்னுடைய நேர்த்தி, சாதுவான உண்மையான நேர்த்தியான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அதே போல சொன்னாங்க. அதே போல இன்னொருத்தர் வந்தாரு, நானும் கனவு கண்டேன், இதே மாதிரிதான் வாங்க சொல்றாரு, கனவு கண்டேன் சொல்றாரு. ஆனா சொல்றாங்க, இது உனக்கு திருட்டு பட்டத்தை கொடுக்கக்கூடிய கனவாக இருக்கும். கனவு என்பது உண்மையாக இருக்க வேண்டும், அது அல்லாஹ்வின் மூலம் வரக்கூடிய உண்மையான கனவாக இருக்க வேண்டும். கெட்ட கனவாக இருந்தால் நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நல்ல கனவாக இருந்தால் மாத்திரம் உங்களிடம் யார் நெருங்கி பழகிறார்களோ அவரிடம் மாத்திரம் சொல்லுங்கள் என்பதை உங்களிடம் ஞாபகப்படுத்துகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் காணக்கூடிய கனவை எல்லாம் நல்லதாக ஆக்குவானாக. மிகப்பெரிய கனவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருவானாக. நல்ல துஆவோடு என் வாழ்த்து நிறைவு செய்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.